விழுப்புரம் அருகே சிறுத்தை தாக்கியதால் ஒருவர் பலியானதாக பரவும் செய்தி வதந்தி என்று வனத்துறை தரப்பில் விளக்கம் அளிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பாக தமிழக அரசின் அதிகாரப்பூர்வ சமூக ஊடக கணக்கான தகவல் சரிபார்ப்பகம் அளித்துள்ள விளக்கத்தில், விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் வனச்சரகத்திற்குட்பட்ட பகுதியில் சிறுத்தை உலா வருவதாக வந்த செய்தியின் அடிப்படையில் மாவட்ட வனத்துறையினர் கூண்டு வைத்து தொடர் கண்காணிப்பில் ஈடுபட்டதில் சிறுத்தை உலாவுவதாக வந்த செய்தி வதந்தி என்று தெரியவந்துள்ளதாக கூறப்பட்டுள்ளது. மேலும் சிறுத்தையால் கிராமத்தில் மனிதர்களுக்கு எந்த ஆபத்தும் ஏற்படவில்லை என்று மாவட்ட வனத்துறை தெரிவித்துள்ளது. திருப்பூர் மாவட்டம் உடுமலை அருகே கனியூரில் தனியார் நிலத்தின் வழியே உயர் அழுத்த மின் கம்பி அமைக்க நில உரிமையாளர் எதிர்ப்பு தெரிவித்ததை அடுத்து அங்கு ஐம்பதுக்கும் மேற்பட்ட போலீசார் குவிக்கப்பட்டனர். கனியூரில் பாலமுருகன் மற்றும் அவரது மனைவிக்கு சொந்தமான எழுபத்தி ஐந்து சென்ட் நிலத்தின் வழியாக மின் பாதை அமைக்கும் பணி நடைபெற்று வருகிறது. இந்த நிலையில் தமக்கு உரிய இழப்பீடு வழங்கவில்லை என கூறி பாலமுருகன் அதிகாரிகளிடம் வாக்குவாதம் செய்தார். அப்போது கூடுதல் இழப்பீடு தொகை வேண்டுமெனில் நீதிமன்றத்தை அணுகுமாறு கூறிய அதிகாரிகள் அருகில் உள்ள அவரது மனைவி பெயரிலான நிலத்திற்கு மின் இணைப்பு பெற தடையின்மை சான்று வழங்குவதாக உறுதியளித்ததை அடுத்து தனது நிலத்தின் வழியே மின்கம்பி அமைக்க பாலமுருகன் ஒப்புதல் அளித்துள்ளார்.
சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி அருகே அமைந்துள்ள குப்பை கிடங்கில் தீ விபத்து ஏற்பட்ட சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியது. மருதகுண்டு பகுதியில் பேரூராட்சிக்கு சொந்தமான குப்பை கிடங்கு அமைந்துள்ளது. இரண்டு ஏக்கர் பரப்பளவில் அமைந்துள்ள இந்த குப்பை கிடங்கில் திடீரென தீப்பற்றி சுற்றுவட்டார பகுதிகள் புகைமூட்டமாகின. தீ மளமளவென வேகமாக பரவிய நிலையில் தீயணைப்பு நிலையத்திற்கு தகவல் தரப்பட்டது. விரைந்து வந்த தீயணைப்பு துறையினர் சுமார் மூன்று மணி நேர போராட்டத்திற்கு பின் தீயை அணைத்தனர். ட்ரெண்ட ஃப்ரெண்ட் ஆக்கிக்கோங்க. தந்தி டிவியின் சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் ஃபாலோவர்ஸ் குடும்பத்துல நீங்களும் இணையுங்க.